ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே மருதுபாண்டி அந்தமானில் வேலை செஞ்சுருக்கிறப்பங்க அவருக்கு ஒரு ஜூனியர் பேர் விஜய்ங்க. அந்த தம்பி வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். இவர் மட்டும் என்ன வாழ்ந்தார், இவர் முதல்ல அப்படித்தான் இருந்தார். இந்த பிஹெச்டி படித்த ஆளுங்க எல்லாமே இப்படித்தானுங்க, விஞ்ஞானிகளாச்சா, அதனால் விஞ்ஞானத்தை ஈஸியாக நம்ப மாட்டாங்க. அப்புறம் கடைசியாக அம்மாவுடைய பாதத்தில் வந்து விழுகிறாங்க. இதுதானுங்க நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் இங்கே இவர் வந்துங்க மருதுபாண்டி அம்மாட்ட வந்து பல அனுபவங்களை பெற்றவனால் இவர் சும்மா இருக்கலைங்க. தன்னுடைய அனுபவங்களை கூட இருக்கிற மற்ற நண்பர்கிட்ட எல்லாம் சொல்லுவாருங்க. கேட்குறானா கேட்கலையா சொல்லுவார். ஆனால் அந்த விஜய் வந்து என்ன நினைப்பார், ஜூனியரு, என்னடா இந்த அண்ணன் இப்படி அறுக்கிறாரு, எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மான்ட்டு கிடக்கிறாரு, இவர் தான் கட்டமெல்லாம் என்னையும் சேர்த்து கெடுத்து போயிடுவார் இருக்குது அப்படின்னு அதில் ஆர்வம் காட்டாமல் இருக்கிறாரு. இந்த நிலையில இங்கே இவர் மனசில் நினைக்கிறார், இந்த விஜய் எப்படி அம்மா வழி கொண்டு வர்றது, அம்மா கோயிலுக்கு எப்படி கூப்பிடுறது அப்படின்னு நினைக்கிறார். அம்மா தான் இவர் கூடவே இருக்குதுங்களே, இவர் நினைச்சா போதும் அம்மா உடனே செயல்படுத்துது. அந்த வகையில் இங்கே அம்மா கனவுல வந்து நம்ம மருது கூட பேசுகிறாங்க. என்னென்னு சொல்லி பேசுகிறாங்க, அதாவது கனவுல அம்மா ஒரு காட்சியை காமிக்கிறாங்க, பேசாமல் காட்சியவே காமிக்கிறாங்க. அது பாருங்க, சொல்லாமல் செய்யும் தெய்வம் நம் தெய்வம். மருதுபாண்டியனுடைய கனவுல ஒரு மனிதர் வருகிறார். அவர் வயசு வந்து விஜய் விட ஒரு நாலஞ்சு வயசு மூத்தவராக இருக்கார். வந்தவர், நான் வந்து விஜயோடைய அண்ணன் அப்படிங்கிறார். அண்ணனா, சரி எதுக்கு வந்தீங்க? என்னுடைய தம்பிகிட்ட சில விஷயங்களை பேச வேண்டி இருக்குது. நான் நேரடியாக அவனுடைய கனவுல போய் சொல்ல முடியாது, அவனுக்கு அந்த அளவுக்கு ஆன்ம பலம் இல்லை. அதன் காரணமாக நீங்கள் அவருடைய நண்பன், அதனால் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன், நீங்கள் அம்மாவுடைய பக்தர், அதனால் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு. சரி சொல்லுங்க அப்படின்னு. போன வாரம் என்னுடைய பிறந்த நாள். நான் இறந்து மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு என்னுடைய ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு என் தம்பி அழு அழுன்னு அழுதேன். அதை பார்த்து எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக போச்சு, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் நல்ல முறையில் தான் இருக்கிறேன் அப்படிங்கிற அவன் எதுக்கு என்னை இப்போ நினச்சி அழுகணும்? அவன் அழுகிறதுனால எனக்கும் கஷ்டமாகுது அல்லவா? அவனை அழுக வேண்டாம்னு சொல்லுங்க, தைரியமாக இருக்க சொல்லுங்க, என்னுடைய ஆசீர்வாதம் அவன் குடும்பத்துக்கு எப்பவும் உண்டு அப்படின்லாம் சொல்லிட்டு மறுபடியும் சொல்கிறாரு, நான் ஒரு சைக்கிள் வச்சுருந்தேன், அந்த சைக்கிளை நான் உயிருக்கு உயிராக நேசித்தேன். தினமும் அந்த சைக்கிளில் தான் நான் ரைடிங் போவேன். பல முறை அதை விற்கிறதுக்கு நிர்பந்தம் ஏற்படும் கூட அதை விற்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
இப்போ நம்ம மருதுபாண்டி கேட்குறாரு, நீங்க தான் அவனுடைய அண்ணன் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? நான் சொன்னா அவன் நம்பணுமல்ல, விஜய் நம்பணுமல்லவா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா நான் சொல்றேன் கேளுங்கப்பா. என் தலை பாருங்க, ஃபங்கு ஃபங்கு கிராப் வச்சிருக்கிறேன். அடுத்து என்னுடைய பேண்ட்டை பாருங்க, பெல்ஸ் பேண்ட்டை போட்டிருக்கிறேன், சாம்பல் நிற சாம்பல் நிறமுள்ள பேண்ட். இந்த சைக்கிள் பற்றி சொன்னேன் இல்லைங்களா, அந்த சைக்கிளை பின்னால் மர்க்கேட் இருக்குது பாருங்க, அதுக்கு ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பேன். இதே அவங்கள்ட்ட சொல்லுங்க, அப்படியே சுருண்டு விழுந்துருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி அடுத்த நாள் மருது அந்த விஜயை பார்த்து இந்த விஷயமெல்லாம் கேட்குறாரு. ஏப்பா உனக்கு ஒரு அண்ணன் இருந்தாரா, இறந்துட்டாரா? ஆமாம், அதுக்கு என்ன இப்போ அப்படிங்கிறார். இல்லைப்பா அவர் நைட்டு மட்டும் கனவுல வந்தார். உம்பட கனவுல வந்தாரா? ஆ, என்ன ஆச்சரியமா இருக்குது. இப்போ எங்கள் அண்ணன் எப்படி இருப்பார் தெரியுமா உனக்கு? தெரியுமாப்பா, தலையில் பங்கு வச்சுருந்தாரு, வெல்ஸ் பேண்ட்டு போட்டிருந்தாரு, அந்த பேண்ட்டோட நிறம் வந்து சாம்பல் நிறம். அதுவும் ஒரு சைக்கிளை ஒன்று ஒரு பிரியமாக வச்சுருந்தாராம்மா, அது உங்கள்கிட்ட தான் இருக்குதாம்மா. அந்த சைக்கிள் நல்லா தொடச்சி பத்திரமா வச்சுக்க சொன்னார். இன்னும் அவர் சைக்கிளை விரும்புகிறாராம்மா. அந்த சைக்கிளோட மர்க்கேடு பின்னால் இருக்கிற மர்க்கேடு வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காராமா அப்படின்னு சொல்கிறாருங்க. அவ்வளோதான். அந்த பையன் டப்புன்னு மருதுபாண்டி கையை கையை பிடிச்சிக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை என்ன? அவர் தான் எங்கள் அண்ணா. என்ன சொன்னார் சொல்லுங்க. உன்னை அழுக வேண்டான்னு சொன்னார், தைரியமாக இருக்க சொன்னார், அவருடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் உண்டுன்னு சொல்லி சொன்னார், என்னுடைய பேச்சை கேட்க சொன்னார் அப்படின்னு சொல்கிறார். சொன்னோடனே அந்த பையன் அப்பவே சரண்டர் ஆகிட்டான். மருவத்தூர் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அவன் வரணும்னு ஒத்துக்கிறான். எப்படி பாருங்க, அம்மா வந்துங்க சம்பந்தமே இல்லாத ஒருத்தனை தன்னை கும்பிடும் பக்தன் அவனை அம்மா வழி கொண்டு வர நினைச்ச மாத்தக்கே அம்மா பாருங்க இப்படியெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு. ஓம் சக்தி.